ால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம் பாஸ்டர் மைக் வேக்னர் என்பவர் எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை ஒரு விசுவாசியின் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு கூறினார் அமெரிக்க விமானப்படையில் பயன்படுத்தப்படும் எஃப் சிக்ஸ்டீன் வகை ஜெட் விமானங்கள் மிகுந்த சக்தி வாய்ந்தவை அதில் ஆச்சரியப்பட வைக்கும் நவீன தொழில்நுட்பங்கள் பல உண்டு ஆனால் அத்தனை திறமையான தொழில்நுட்பங்கள் அந்த விமானத்தில் காணப்பட்டாலும் அந்த விமானம் முற்றிலும் பைலட்டின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க வேண்டும் தானாக இயங்கட்டும் என்று அதை அதன் நிச்சயத்துக்கு விட்டால் அது என்னவாகும் தெரியுமா ஒரு பிரயோஜனமும் இல்லாத மரக்கட்டை போன்ற ஒரு பொருளை கதவை நிறுத்தி வைப்பதற்கு பயன்படுத்துவோம் அல்லவா அப்படித்தான் அதை பயன்படுத்த முடியும் எத்தனை நவீன வசதிகளும் தொழில்நுட்பங்களும் அந்த விமானத்தில் நிறைந்திருந்தாலும் அதை பைலட் இயக்காமல் தானாக இயங்கவிட்டால் அதன் நிலைமை பரிதாபமாக போய்விடும் சீரி பாய வேண்டிய போர் விமானம் எஃப் சிக்ஸ்டீன் கதவு நிறுத்தியாக மாறி போகும் ஆம் பிரியமானவர்களே அதை போலவே நம்மில் எத்தனை திறமைகளும் ஞானமும் மிகுந்திருந்தாலும் நம்மை படைத்த தேவனின் முழு கட்டுப்பாட்டுக்குள் நாம் இருந்தால் மட்டுமே நாம் படைக்கப்பட்ட நோக்கத்தை நாம் நிறைவேற்ற முடியும் இல்லையே நம்மால் எந்த பிரயோஜனமும் இருக்காது மிகவும் அற்பமான காரியங்களையே செய்யக்கூடியவர்களாக நாம் மாறிவிடுவோம் பார்ப்பதற்கு தேவனாலே முழுவதும் கட்டுப்படுத்தப்பட தன்னை அர்ப்பணித்திருந்தார் எகிப்துக்கு போகும்போது பிறர் பார்வைக்கு அடிமையாக தெரிந்தாலும் தேவனுடைய சித்தத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்ததால் மிகவும் திறமை வாய்ந்த ஒரு அதிபதியாக எகிப்திலே செயல்பட்டார் ஆனால் தேவனால் மிகவும் ஒரு காரியத்துக்காக தாயின் வயிற்றிலேயே பிரித்தெடுக்கப்பட்டவர் அவர் பலமும் பராக்கிரமும் மிகுந்து காணப்பட்டார் பெலிஸ்தியர் சிம்சோனை பார்த்தாலே பயந்தார்கள் ஆனால் தேவனுக்கு கீழ்படியாமல் தன் மனம் போன போக்கிலே சிம்சோன் சென்றதால் கேலி பொருளாக மாறிப்போனார் பெலிஸ்தியர் நமக்கு முன்பாக வேடிக்கை காட்டுப்படிக்கு சிம்சோனை கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்று சொல்லும் அளவிற்கு பரியாசத்திற்கு உரியவராக போனார் ஆம் பிரியமானவர்களே எவ்வளவுதான் நமக்கு திறமைகளும் தாளந்துகளும் மிகுந்திருந்தாலும் நாம் தேவனின் கரத்தில் அடங்கி இருந்தால் மட்டுமே நாம் படைக்கப்பட்ட நோக்கம் நிறைவேறும் எனவே தேவனுக்கு கீழ்ப்படியே நம்மை அர்ப்பணிப்போம் படைக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுவோம் கான் ப்ளஸ் யூ ஹாவ் அ பிளஸ் சர்